ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to food mom kitchen. நம்ம இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை முடி கொட்டுறது தாங்க. எல்லாருக்குமே சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் முடி வந்து நம்ம என்ன பராமரித்தாலும் கொத்து கொத்தாக அப்படியே உதிர்ந்துடுது. சீக்கிரம் இளநரை வந்துடுது. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கூட இளநரை வந்துடுது. வந்து இதுக்கு முக்கியமான நம்ம பொருள் அயன் சத்து கம்மியாக இருக்கிறது தான். அதுக்கு நம்ம கருவேப்பிலை, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி அயன் நிறையா இருக்கிற பொருளை நம்ம சாப்பிடணும்.
நம்ம இன்றைக்கி எண்ணெய் காய்ச்ச போகிறோங்க தலைக்கு.
உள்ளுக்கும் எடுத்துக்கணும்.
முடி எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கொட்டுது, எல்லாருக்குமே கொட்டுது, சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே கொட்டுது. அதான் எண்ணெய் காய்ச்சலாம்னு சொல்லிட்டு சோத்துக்கத்தாழை ஆலோவேரா பாருங்கள், செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். அதே மாதிரி வெத்தலை ஒரு ரெண்டு வெத்தலை, அப்புறம் கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி வந்து ஒரு பத்து இதழ் இருக்கும், அது பறிச்சுட்டு வந்திருக்கேன். அப்புறம் முருங்கைக்கீரை, வேப்பலை, குப்பைமேனி இவ்வளவும் இதில் இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய போட வேண்டிய பொருள் இருக்குது. அதே கருவேப்பிலை பாருங்கள், எல்லாம் ஒரு ஐம்பது ஃபிஃப்டி கிராமுங்க, எல்லாமே ஈச் ஃபிஃப்டி கிராம் கருவேப்பிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி, இஞ்சியும் பாருங்கள் நல்லா மூணு பீஸ் நல்லா பெருசாக வச்சுருக்கோம். தட்டி நசுக்கி போட்டு ஒரு இடிச்சும் போட்டுக்கலாம், ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுக்கலாம் இஞ்சி. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் முத முதல்ல உரித்து போட்டுட்டேன், காட்டிட்டு போட்டுட்டேன். அடுத்து சோத்து கத்தாழை அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. வெந்தயம், வெந்தயம் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஃபிஃப்டி கிராம். அதில் வந்து கருஞ்சீரகம் ஒரு ஃபிஃப்டி கிராம், ரெண்டும் கலந்து வச்சுருக்கோம், வெந்தயமும் கருஞ்சீரகமும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி, இது அப்படி சோம்பு மாதிரி பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், இதுதான் ரோஸ்மேரி பாருங்கள். இந்த ரோஸ்மேரி இதெல்லாம் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ் ரொம்ப, அதனால் நம்ம ரோஸ்மேரியும் போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெட்டிவேர், வெட்டிவேர் பாருங்கள், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வெட்டிவேர் நல்லா வாசனையாக இருக்கும், தண்ணியில் கூட போட்டு நம்ம குடிப்போம். இந்த வெட்டிவேர் நம்ம முடிக்கு முடி வளர்ச்சிக்கு நல்லது, அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து ஆவாரம்பூ, இதுதான் ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து இந்த சுகர் பேஷண்ட் கூட கஷாயம் போட்டு குடிப்பாங்க. இது தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது ஆவாரம்பூ. அடுத்து ஃப்ளாக்ஸீட், இந்த ஃப்ளாக்ஸீடு இங்கே பாருங்கள், இது தண்ணியில் போட்டாலே ஒரு குழ குழப்பு வரும். அந்த குழ குழப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது, தலைமுடிக்கு ரொம்ப. இது பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர். அடுத்தது நெல்லிக்காய் பவுடர் பவுடர் செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை வந்து நான் அந்த மிக்சியில் அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் வச்சுருக்கேன், பவுடரும் வச்சுருக்கிறேன். செம்பருத்தி பூ வந்து இந்த மாதிரி பவுடராகவும் வாங்கி போட்டுக்கலாம். எல்லாமே ஈச் ஃபிஃப்டி கிராமுங்க.
அடுத்து கொய்யா இலை இருந்தால் போட்டுக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க பரவாயில்ல. வேப்பிலை, வேப்பிலை வந்து நம்ம பொடுகுலாம் வராமல் நல்லாயிருக்கும், அதுக்காக வேப்பிலை. கருவேப்பிலை, கருவேப்பிலை ரொம்ப முக்கியம். அதில் ரிச் அயன் இருக்குது. கருவேப்பிலை நம்ம உள்ளுக்கும் சாப்பிடணும், இந்த மாதிரி எண்ணெயிலையும் காய்ச்சி தடவணும். உள்ளுக்கு வந்து துவையல் அடிக்கடி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதே மாதிரி முடியிலையும் காய்ச்சி பேக்கும் போட்டுக்கலாம், ஆயில்லையும் போடலாம். கரிசலாங்கண்ணி இலை கீரையாகவும் வாங்கிக்கலாம், இல்லை இது மாதிரி பவுடராக கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. Each fifty gram. முருங்கைக்கீரையும் நான் கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். உருகி வீட்டிலே முருங்கைக்கீரை இருந்தது, அதனால் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். கற்பூரம் சூடம் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்மெல்லாகவும் இருக்கும், மண்டைக்கு மண்டையில் ஒரு அரிப்பு இல்லாமல் இருக்கும். கற்பூரம் கொஞ்சம் போட்டுங்க. அடுத்து வெத்தலை, ஒரு ரெண்டு வெத்தலை கட் பண்ணி போட்டேன், நான் முதல்ல காமிச்சிட்டேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க தேவையான இன்க்ரீடியன்ஸ். மொத்தம் இருபத்தி ஒரு பொருள் போடுறோம் நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு. இருபத்தோரு பொருள். இது இல்லாமல் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் மூணு எண்ணெயும் கலந்து நம்ம காய்ச்ச போகிறோம். வாங்க எண்ணெய் காய்ச்சறதை பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இதில் வந்து முருங்கை இலை, வெத்தலை, வேப்பலை, கற்பூரவள்ளி, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் இதில் கலந்து வச்சுருக்கோம். எல்லாம் உருவி வச்சாச்சு. இதெல்லாம் நம்ம அரைச்சிப்போம், மிக்சியில் நல்லா அரைச்சிப்போம் எண்ணெய் காய்ச்ச. அதே மாதிரி வெங்காயமும் தட்டி போட்டுக்கணும். வெங்காயம் உரித்து, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள் உரித்து வச்சுருக்கோம். இதை ஒரு தட்டு தட்டி இதில் ஆட் பண்ணி அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி, ஒரு நசுக்கு நசுக்குனாலும் போட்டுக்கலாம், கடைசியாக ஒரு ஓட்டு ஓட்டியும் போட்டுக்கலாம். வெங்காயம் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கணும் நம்ம. அப்புறம் சோத்துக்கத்தாழை ஆலுவேரா பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் இதில் நம்ம எண்ணெயில் காய்ச்சும் போது போட்டுக்கலாம்.
இப்போ ட்ரையாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ஓட்டிக்கலாங்க, கொஞ்சம் குறை குறைன்னு. சீட் போட்டோம். அடுத்தது ரோஜா மொட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ, இது வந்து வெந்தயமும் கருஞ்சீரகமும். நான் எண்ணெயில் காய்ச்சும் போது ஒரு ஓட்டு ஓட்டி போட்டோம்னா சீக்கிரம் அந்த எசன்ஸ்லாம் இறங்கும். அதனால் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம். அதை விட இப்படி ஒரு ஓட்டு ஓட்டி குறை குறைன்னு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட எசன்ஸ்லாம் இறங்கி கோல்டு வந்துடும் பாருங்க. இந்த விளக்கெண்ணெயெல்லாம் சேர்த்து காய்ச்ச போகிறோம். அதனால கோல்டு பிடிக்காம இருக்கிறதா ஓமம், ஓமமும் ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் அளவுக்கு ஓமம் போட்டுக்கலாம். அவுரி பவுடரும் போடுறோம். பவுடராக இருக்கு போட தேவையில்லை, இல்லை மிக்ஸ் ஆனதால நான் அதிலேயும் சேர்த்து போடுறேன். எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரோஸ்மேரியும் ஒரு ஓட்டு ஓட்டிப்போம், அப்படியே போட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம ஒரு சும்மா ஒரு ஓட்டு குறை குறைன்னு ஒரு ஒரு இல்லை கொஞ்சம் எசன்ஸ் சீக்கிரமாக இறங்கி இறங்கும். அதனால ஒரு ஓட்டு, ரொம்ப பவுடராக ஓட்டணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
கிராம்பு ஒரு அஞ்சு கிராம் இருக்குங்க. மீதி எல்லாமே ஃபிஃப்டி கிராம். கிராம்பு மட்டும் ஒரு அஞ்சு கிராம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற சதையை வந்து மெல்லிசு மெல்லிசு மெல்லிசாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயில் போடும்போது நல்லா பொரிஞ்சு அதில் இருக்கிற எசன்ஸ்லாம் இறங்கிடும். சோத்துக்கத்தாழை ரொம்ப அவசியங்க முடிக்கு. அதே மாதிரி இது எல்லா வித பவுடரும் இதில் இருக்குது. கடுக்கா பவுட்ரு, வெட்டி வேறு, ஃப்ளாக்ஸீடு, வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய நான் எல்லாமே தனியாக சொல்கிறேன் உங்களுக்கு, கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து. இதில் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு பொருள் இருக்குது இதில். இதெல்லாம் நம்ம எண்ணெய் வச்சு காய்ச்ச போகிறோம். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய். இப்போ நம்ம எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் இந்த பாட்டிலு. அதே அதில் கால் லிட்டர் வந்து விளக்கெண்ணெய், அதே மாதிரி கால் லிட்டர் நல்லெண்ணெய். எல்லாமே செக்கில் ஆட்டில் எண்ணெய்ங்க. நமக்கு எவ்வளோ எண்ணெய் குவான்டிட்டி வேணுமோ அதிகரிச்சுக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற எண்ணெயை ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றுறேன் நான்.
தேங்காய் எண்ணெய் நாங்கள் ஒரு ரெண்டரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோங்க.
காய்ச்சறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பாத்திரத்தில் காய்ச்சணும். இல்லை இரும்பு சட்டி பெருசாக இருந்தால் அதில் காய்ச்சலாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பாத்திரம் இல்லாதால நாங்கள் பத்து லிட்டர் குக்கர் எடுத்து விட்டோம். பொங்கும், நல்லா பொங்கும். அதனால தான் ஸ்லோ ஃபயரில் வச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு பாருங்க, வேப்பிலை, முருங்கைக்கீரை, குப்பைமேனி, துளசி, போட்டோம், கருவேப்பிலை, முக்கியமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். அதை வந்து சின்ன சின்னதாக அப்படி எண்ணெயில் போட்டுறோம். ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்குறோம். வச்சு ஸ்லோவாகவே அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுருக்கோம். சின்ன சின்ன பிட்டு பிட்டாக இந்த அரைச்சதெல்லாம் போடுறோம். முருங்கைக்கீரை போட்டிருக்கோம், துளசி போட்டிருக்கோம், கற்பூரவள்ளி போட்டிருக்கோம். எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சு நான் அப்படியே போட்டோம்னா இலை இலையா இருக்கும் பாருங்க. அந்த ஸ்ட்ரென்த்து இறங்குறத விட இப்படி போய் அரைச்சி போட்டோம்னா இந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் நல்லா இறங்கும். கொஞ்சம் நம்ம இப்போ ஃபுல்லில் வச்சுப்போம். கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா குறைச்சிக்கலாம். இப்போ எண்ணெயில் நம்ம வந்து கிள்ளி கிள்ளி போட்டோம் பாருங்க, அது எல்லாமே மேலே வந்துருச்சு பாருங்க. அந்த ஹீட் ஆனோடனே எண்ணெய் முதல்ல நம்ம ஸ்லோ ஃபயரில் வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஃபுல்லில் வச்சுருக்கோம். அந்த அரைச்ச விழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே வந்துருச்சு. அடியிலே இல்லை பாருங்க, எல்லாம் மேலே வந்துருச்சு, மேலே மிதக்குது. நல்லா எண்ணெய் ஹீட் இப்போ நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்க. இந்த பச்சை கலர் மாறி நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ ஸ்லோ ஃபயர் பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு நம்ம போட்டதெல்லாம், அந்த விழுதெல்லாம். இப்போ வந்து நம்ம சோத்துக்கத்தாழை போட்டுடலாம். அதில் சோத்துக்கத்தாழெல்லாம் நறுக்கி வச்சிருந்தோம் பாருங்க, அதெல்லாத்தையும் போட்டுடலாம். அதுவும் அந்த ஹீட்ல நல்லா வேகட்டும்.
இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், நம்ம அது வரைக்கும் அப்படியே விட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கு. நம்ம ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த பவுடர்லாம் அரைச்சி வச்சோம் பாருங்க, வெட்டி வேறு எல்லாம் நான் சொன்ன பவுடர் அது எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணி கலக்கி விட்டுடலாம். வந்து பாருங்க, நம்ம அந்த பவுடர் அரைச்சி வச்ச பவுடர் எல்லாத்தையும் போட்டுட்டோம். திக்காயிடுச்சு. இதுல வந்து சூடம் போட்டா ரொம்ப நல்லது, தலைமுடி கொட்டாது, அதுவும் நல்லது. மண்டைக்கு ரொம்ப ஒரு மாதிரி அரிப்பெல்லாம் இல்லாம இருக்கும், ரொம்ப நல்லது சூடமும். அதனால சூடம் போட்டிருக்கோம், இது வாசனையாவும் இருக்கும் சூடம். இப்ப இதுலயே வந்து நம்ம நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்துறோம். கால் லிட்டர் அளவுக்கு இதுல நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்றோம். விளக்கெண்ணெய் அதுவும் ஒரு கால் லிட்டர் விளக்கெண்ணையும் நம்ம கால் லிட்டர் இதில் ஆட் பண்றோம். இருக்கட்டும். இது ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே ஸ்லோ ஃபயர்ல இருக்கட்டும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு ஃபுல்லா இப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில நம்ம மெல்லிஸ் துணி இல்ல ஒரு ஜல்லடை அதுல வச்சு வ- வடிகட்டி நம்ம எண்ணெயை ஊற்றி ஆறுனோடனே இந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நல்லா ஆறுனோடனே நாளைக்கு மாத்தினா போதுங்க. அதுவும் நீங்க வந்து இரும்புல செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம பாத்திரம் பெரிய இந்த கரண்டி வந்து இரும்பு கரண்டி பாருங்க, இதே மாதிரி இரும்பு பாத்திரத்துல செஞ்சா ரொம்ப நல்லது. ஒரு நாள் ஃபுல்லா அந்த இரும்புலே இருந்தா முடிக்கு ரொம்ப நல்லது, ரிச் அயன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவர் ஸ்லோ ஃபயர்ல அப்படியே இருக்கட்டும். நைட்டு வந்து நேற்று நேற்று காய்ச்சணும், நம்ம ஒரு நாள் அப்படியே விட்டுட்டோம். இது அப்படியே நல்லா இதுல இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கி இறங்கி செட்டில் ஆயிடுச்சு. இப்போ இதை இப்போ வந்து வடிகட்ட போறோம். வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெல்லிஸ் வேஷ்டி மெல்லிஸ் துணி பாருங்க, அப்போதான் நல்லா வடியும். இந்த மாதிரி மெல்லிசா ஈரழ துண்டு இல்லை இந்த மாதிரி மெல்லிஸ் வேஷ்டி எடுத்துங்க, இல்லை கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல நம்ம இதை வடிகட்டிப்போம். முதல்ல இதுல நிறைய எஸ் இது இருக்கு பாருங்க, நம்ம போட்ட பொருட்கள்லாம் அதெல்லாம் வந்து நம்ம வடிச்சு எடுத்துடணும், ஃபில்டர் பண்ணிடணும். அதுக்காக தான் நம்ம இப்படி வடிகட்டுறோம். மெல்லிஸ் துணியில போட்டாதான் இது நல்லா வடியும். இப்போ எவ்வளோ நம்ம போட்ட பொருள்லாம் எப்படி இருக்கு பாருங்க, அதெல்லாம் நம்ம புழிஞ்சு எடுக்கணும்னா இந்த மாதிரி மெல்லிஸ் துணியில போட்டாதான் சரிப்படும். மெல்லிஸா இருக்கணும், டிரான்ஸ்பரண்டா நல்லா ஊத்துனா இறங்குற மாதிரி இருக்கணும். திக்கு துணியில போட்டா வடியவே வடியாது.
இப்படி நல்லா புழிஞ்சு விட்டோம்னா அப்படியே எண்ணெய் கொட்டுது பாருங்க வடிகட்டி. இது போல் நம்ம இந்த துணியை வச்சுட்டு இப்படி புழிஞ்சோம்னா இப்படி சொட்டிடுது பாருங்க. அந்த வண்டல் கசடெல்லாம் அதிலே இருக்கும், அப்படியே தங்கிடும். எண்ணெய் மட்டும் அதில் ஃபில்டர் ஆகும். இந்த எண்ணெய் வந்து பியூர் எண்ணெய். இந்த எண்ணெய் தடவுனா நல்லா முடி வளருங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து இது தடவுவோம் எங்கள் வீட்டில் எப்பயுமே காய்ச்சி. ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனால் கூட நரைக்காது இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டினியூஸாக. முடியும் கொட்டாது. எப்பயுமே ஃபில்டர் பண்ணிக்கணும். சரி, எண்ணெயை ஃபில்டர் பண்ணி நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். அது இந்த மாதிரி பாட்டில் நம்ம நிறையா நம்ம வீட்டில் வச்சுருப்போம். எம்டி பாட்டில் இல்லை பாட்டில் கடையில் விற்கிது, வாங்கி நல்லா கா ஈரம் இல்லாமல் கழுவி காய வச்சுடுங்க. ஈரமே இருக்கக்கூடாது, அப்போ தான் கெடாது. பண்ண எண்ணெயை நம்ம இப்போ இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறோம். நல்லா ஹேர் வந்து நான் சீக்கிரம் நரைக்காது, அடர்த்தியாக வளரும். வழுக்கையான இடத்துல கூட முடி வளர்ந்துருங்க இந்த எண்ணெய் இதை யூஸ் பண்ணிங்கன்னா. கரு கருன்னு இருக்கும், ஹீட்டும் குறையும். இதில் நம்ம
இந்த வீடியோ உங்களுக்கு பிடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன பொருள்கள் யூஸ் பண்ணணுன்றதை நான் அந்த லிஸ்ட்டு கொடுக்குறேங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.